சுந்தர காண்டம் காணொளி 9, சர்க்கம் 8, புஷ்பக விமான வர்ணனை. அந்த அரண்மனையின் மையப்பகுதியில் ஆகாயத்தில் கட்டப்பட்ட மாளிகை போல் அமைந்திருந்த புஷ்பக விமானத்தை அந்த வானர வீரர் கண்டார். முத்துக்களாலும் வைரங்களாலும் அழகு செய்யப்பட்டிருந்த அந்த விமானத்தின் ஜன்னல்கள் சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தால் கலை அழகுடன் செய்யப்பட்டிருந்தன. தேவலோகச் சிற்பி விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டிருந்த அந்த விமானத்தின் சக்தியை எவராலும் அளவிட முடியாது. அதை யாராலும் அழிக்கவும் முடியாது. அதுபோன்ற வேறு எந்த வாகனத்தையும் விஞ்சி நிற்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அது உருவாக்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அது அந்தரத்தில் நின்றது. அந்த விமானத்தால் எந்த இடத்துக்கும் செல்ல முடியும். சூரியனுக்கு செல்லும் பாதையில் ஒரு மைல்கல் போல் அது நின்றது. அதன் ஒவ்வொரு பகுதியும் மிகவும் திறமையுடன் உருவாக்கப்பட்டிருந்தது. எல்லா பகுதிகளுமே நவரத்தின கற்கள் பறிக்கப்பட்டிருந்தன. தேவர்களிடமிருந்த எந்த பொருளிலும் இல்லாத சிறப்புகள் அந்த விமானத்தில் இருந்தன. அதன் எல்லா பகுதிகளுமே வியப்பூட்டும் வண்ணம் இருந்தன. அரிய தவத்தின் மூலமே பெறக்கூடிய எல்லா சக்திகளையும் கொண்டிருந்தது அந்த விமானம். அது எந்த திசையிலும் பறக்கக்கூடியது. அதில் பிரமிக்க வைக்கும் அழகு கொண்ட அறைகள் இருந்தன. அதன் எல்லா பகுதிகளுமே சீராகவும் சிறப்புத்தன்மையுடனும் அமைக்கப்பட்டிருந்தன. தன் எஜமானனின் விருப்பத்துக்கேற்ப எங்கும் செல்லும் அந்த விமானத்தை காற்றால் கூட தடை செய்ய முடியாது. தேவர்களாலும் புனித வாழ்க்கை நடத்திய மனிதர்களாலும் மட்டுமே அடையக்கூடிய சொர்க்கலோகத்தை ஒத்திருந்தது அந்த விமானம். மலை உச்சிக்கு செல்ல அமைக்கப்பட்டது போல் தோற்றமளித்த சுழற்படிக்கட்டுகள் அதில் இருந்தன. இலையுதிர்கால சந்திரன் போல் அது தூய்மையான தோற்றம் கொண்டிருந்தது. அதில் விண்முட்டும் அளவுக்கு உயரம் கொண்ட பெரிய அரக்கர்கள் அமர்ந்திருந்தனர். அவர்கள் அணிந்திருந்த காதணிகளால் அவர்கள் முகம் ஒளிவிட்டது. வசந்த காலத்தில் மலரும் பூக்களை பார்க்கும்போது ஏற்படும் மகிழ்ச்சி அந்த விமானத்தை பார்க்கும்போது ஏற்பட்டது. 8வது சர்க்கம் நிறைவடைந்தது. நன்றி.